அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல் பகரா சூரா தொடர்ச்சியை ஓதிட்டுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்டு நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஸ்டார்ட் பண்ணலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பகரா சூரா 2 வசனம் 219. நபியே, மதுவையும் சூதாட்டத்தையும் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். அதற்கு நீர் கூறுவீராக, இவ்விரண்டிலும் பெரும் பாவமும் மனிதர்களுக்கு சில பலன்களும் இருக்கின்றன. மேலும் அவ்விரண்டின் பாவம் அவ்விரண்டின் பலனை விட மிக பெரியதாகும். நபியே, தர்மத்திற்காக எதை செலவு செய்வது என்று அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். அதற்கு நீர் தங்கள் தேவைக்கு செலவு செய்தது போக எஞ்சி இருப்பதை என கூறுவீராக. இவ்வாறே நீங்கள் சிந்தித்துணர்வதற்காக உங்களுக்கு அல்லாஹு தனது வசனங்களை தெளிவாக்குகிறான். வசனம் 220. அதனால் இம்மையில் மற்றும் மறுமையில் ஏற்படும் நன்மைகளை நீங்கள் சிந்திப்பதற்காக அல்லாஹு தன் வசனங்களை இவ்வாறு தெளிவு செய்கின்றான். மேலும் அனாதைகளை பற்றி நபியே அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள். அதற்கு நீர் கூறுவீராக, அவர்களுக்குரிய சீர்திருத்தத்தை செய்தல் மிக்க நலமாகும். மேலும் நீங்கள் அவர்களுடன் கலந்திருந்தால் அப்போது அவர்கள் உங்களுடன் சகோதரர்களாவர். இன்னும் சீர்திருத்துபவதிலிருந்து குழப்பம் உண்டாக்குபவனை அல்லாஹு நன்கறிகிறவன். மேலும் அல்லாஹு நாடினால் உங்களை சிரமத்திற்குள்ளாக்கி விடுவான். நிச்சயமாக அல்லாஹு யாவரையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவன். வசனம் 221. மேலும் விசுவாசிகளே, அல்லாஹுவுக்கு இணை வைக்கும் பெண்களை அவர்கள் விசுவாசம் கொள்ளும் வரை நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். ஏனென்றால் இணை வைக்கும் ஒரு பெண்ணை விட அவள் உங்களை கவரக்கூடியவளாக இருப்பினும் விசுவாசியான ஓர் அடிமை பெண் மிக சிறந்தவளாவாள். மேலும் இணை வைக்கும் ஆண்கள் விசுவாசம் கொள்ளும் வரை அவர்களுக்கு விசுவாசியான பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொடுக்காதீர்கள். இணை வைக்கும் ஒரு ஆணை விட அவன் உங்களை கவரக்கூடியவராக இருப்பினும் ஒரு விசுவாசியான அடிமை மிக சிறந்தவனாவான். அவர்கள் நரகத்திற்கு அழைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹுவோ தன் உத்தரவு கொண்டு சொர்க்கத்தின்பாலும் தன்னுடைய மன்னிப்பின்பாலும் உங்களை அழைக்கின்றான். மேலும் மனிதர்களுக்கு அவர்கள் நினைவில் கொள்வதற்காக தன்னுடைய வசனங்களை விளக்குகிறான். வசனம் 222. மேலும் நபியே, மாதவிடாய் பற்றி அவர்கள் உம்மிடம் கேட்கிறார்கள். நீர் கூறுவீராக, அது ஓர் அசௌகரியமாகும். எனவே மாதவிடாய் காலத்தில் பெண்களை விட்டு விலகியிருங்கள். மேலும் அவர்கள் உதிரப்போக்கிலிருந்து சுத்தமாகும் வரை அவர்களை அணுகாதீர்கள். அவர்கள் சுத்தமாகி குளித்து விட்டால் அல்லாஹ் உங்களை ஏவிய முறைப்படி அவர்களிடம் வாருங்கள். நிச்சயமாக பச்சாதாபப்பட்டு மீளுகிறவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். தூய்மையாக இருப்பவர்களையும் அவன் நேசிக்கிறான். வசனம் 223. உங்கள் மனைவியர் உங்களுக்குரிய விளைநிலங்கள். ஆகவே உங்கள் விளைநிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு வாருங்கள். உங்களுக்காக நன்மைகளை முற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் அவனை சந்திக்கக்கூடியவர்கள் என்பதையும் உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். மேலும் நபியே, விசுவாசிகளுக்கு நன்மாராயம் கூறுவீராக. வசனம் 224. இன்னும் நீங்கள் நன்மை செய்வதற்கும் பயபக்தியுடையவர்களாக நீங்கள் இருப்பதற்கும் மனிதர்களிடையில் நீங்கள் சமாதானம் செய்து வைப்பதற்கும் அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் செய்யும் உங்களுடைய சத்தியங்களுக்காக அல்லாஹ்வை தடையாக ஆக்காதீர்கள். அல்லாஹ் உங்கள் கூற்றை செவியேற்கிறவன், உங்கள் செயலை நன்கறிகிறவன். வசனம் 225. உங்களுடைய சத்தியங்களில் வீணானவற்றிற்காக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். எனினும் உங்களுடைய இதயங்கள் நாடி செய்து சம்பாதித்து கொண்டதை பற்றி உங்களை அவன் பிடிப்பான். இன்னும் அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், அதிக சகிப்புத்தன்மையுடையவன். வசனம் 226. தங்கள் மனைவியரிடம் உடலுறவுக்காக நெருங்குவதில்லை என்று சத்தியம் செய்து கொண்டவர்களுக்கு 4 மாதம் எதிர்பார்த்தல் உண்டு. ஆகவே இத்தவணைக்குள் அவர்கள் மீண்டும் சேர்ந்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன். வசனம் 227. இன்னும் அவர்கள் அவ்வாறு நெருங்காமல் திருமண பிரிவினையை விவாகரத்து உறுதிப்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் நன்கு செவியுறுகிறவன், நன்கு அறிகிறவன். வசனம் 228. மேலும் தலாக் சொல்லப்பட்ட பெண்கள் தங்களுக்கு 3 மாதவிடாய்களை எதிர்பார்த்திருப்பர். அவர்கள் அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொண்டவர்களாக இருந்தால் அவர்களுடைய கர்ப்பப்பைகளில் அல்லாஹ் படைத்திருப்பதை மறைப்பது அவர்களுக்கு ஆகுமானதல்ல. மேலும் மீட்கக்கூடிய தலாக் சொல்லிய அவர்களின் கணவர்கள் இணக்கத்தை நாடினால் அதற்குரிய தவணை காலத்தில் அவர்களை மனைவியர்களாக மனைவிகளாகத் திருப்பிக் கொள்ள மிகவும் உரிமையுடையவர்கள். மனைவியரான அவர்களின் மீதுள்ள கடமைகள் போன்று அவர்களுக்கு முறைப்படி உரிமைகளும் உண்டு. ஆண்களுக்குப் பெண்களாகிய அவர்கள் மீது ஓர் படித்தரமும் உண்டு. அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவன். வசனம் 229. மீட்டுக் கொள்ள உரிமை பெற்ற தலாக் இரு தடவைகளாகும். பின்னர் முறைப்படி தடுத்து வைத்துக் கொள்ளலாம். அல்லது மூன்றாவது முறையாக தலாக் கூறி நன்முறையில் விட்டு விடலாம். இன்னும் நீங்கள் அவர்களுக்குக் கொடுத்த மஹர், உடை மற்றும் ஏனைய பொருட்கள் முதலியவற்றிலிருந்து யாதொன்றையும் எடுத்துக் கொள்வது உங்களுக்கு ஆகுமானதல்ல. அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகளை நிலை நிறுத்த முடியாதென்று அவர்கள் இருவருமே பயந்தாலே தவிர. ஆகவே அவர்கள் இருவரும் அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகளை நிலைநிறுத்த மாட்டார்கள் என தீர்ப்பு வழங்குவோராகிய நீங்கள் பயந்தால் அவள் எதை தன்னை திருமண பந்தத்திலிருந்து நீக்கி விடுவதற்கு ஈடாகக் கொடுக்கின்றாளோ அதில் அவ்விருவர் மீதும் குற்றமில்லை. இவை அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகளாகும். ஆதலால் நீங்கள் இவற்றை மீறாதீர்கள். மேலும் எவர் அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறுகிறாரோ அவர்கள்தாம் அநியாயக்காரர்கள். வசனம் 230. பின்னர் மூன்றாவதாகவும் அவளை அவன் தலாக் சொல்லிவிட்டால் அதன் பிறகு அவனல்லாத வேறு கணவனை அவள் திருமணம் செய்யும் வரை அவள் அவனுக்கு ஆகுமானவளாக மாட்டாள். பின்னர் அவளைத் திருமணம் செய்து கொண்ட இரண்டாம் கணவனாகிய அவன் அவளை தலாக் கூறிவிட்டால் முதற் கணவரும் தலாக் கூறப்பட்ட மனைவியும் ஆகிய அவ்விருவரும் அல்லாஹ் ஏற்படுத்திய வரம்புகளை நிலைநிறுத்துவர் எனக் கருதினால் புதிய திருமண ஒப்பந்தத்தின் மூலம் கணவன் மனைவியாக மீண்டு கொள்வது அவ்விருவர் மீதும் குற்றமில்லை. இவையும் அல்லாஹ்வின் சட்ட வரம்புகளாகும். அறிந்து கொள்ளும் சமூகத்தாருக்கு இவற்றை அவன் தெளிவு செய்கின்றான். வசனம் 231. இன்னும் உங்கள் மனைவிகளை நீங்கள் மீட்கக்கூடிய தலாக் கூறி அவர்கள் தங்கள் இத்தாவின் தவணையை அடைந்துவிட்டால் அவர்களை முறைப்படி மீட்டு மனைவியராக தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது இத்தாவின் தவணையை முடித்துக் கொண்டு நன்முறையில் விட்டுவிடுங்கள். ஆனால் நீங்கள் வரம்பு மீறி இடையூறு செய்வதற்காக அவர்களை தடுத்து வைத்துக் கொள்ளாதீர்கள். இவ்விதம் எவரேனும் செய்தால் திட்டமாக அவர் தமக்குத்தாமே அநீதி இழைத்துக் கொண்டார். மேலும் நீங்கள் அல்லாஹ்வுடைய வசனங்களை பரிகாசமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். மேலும் உங்கள் மீது அல்லாஹ் புரிந்திருக்கும் அருட்கொடையையும் வேதத்திலிருந்தும் ஞானத்திலிருந்தும் உங்கள் மீது அவன் இறக்கி அதனைக் கொண்டு உங்களுக்கு உபதேசிக்கின்றான் என்பதையும் நினைவு கூருங்கள். மேலும் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிகிறவன் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த வீடியோவில் நான் தொடர்ச்சி போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.